முத்து என்ற சிறுவன் தினமும் காசு சேமிப்பதற்காக சிறிய பாட்டிலில் ஒரு காசு போடுவான். நண்பர்கள் அவனை கிண்டல் செய்தார்கள். அந்த ஒரு காசு வைத்து என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்டார்கள். ஆனால் முத்து சிரித்தபடி, சிறு துளி சேர்ந்துதான் பெரிய ஆறு ஆகிறது என்றான். அவனுடைய மனதில் ஒரு பெரிய கனவு இருந்தது. மாதங்கள் கடந்தபோது அந்த பாட்டில் நிறைந்து புதிய பாட்டில் வாங்கி தொடர்ந்து சேமித்தான். சில ஆண்டுகள் கழித்து அந்த சிறிய சேமிப்பே பெரிய தொகையாக மாறியது. அப்போது வீட்டில் அவசரமான சிகிச்சைக்காக பணம் தேவைப்பட்ட போது முத்துவின் சேமிப்பே குடும்பத்தை காப்பாற்றியது. அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் அந்த கண்ணீர் பெருமை மிகு மகிழ்ச்சியானது. இந்தச் சம்பவம் அவனை மட்டுமல்ல, அவனை கிண்டல் செய்த நண்பர்களையும் விழித்தெழச் செய்தது. சிறிய பழக்கம் கூட வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது என்பதை அனைவரும் உணர்ந்தார்கள். முத்து தனது நண்பர்களிடம், நாம் இன்று விதைக்கும் சிறு விதைகள்தான் நாளைய பெரும் மரமாக வளரும் என்று சொல்லி நல்ல பழக்கங்களை வளர்க்க ஊக்கமளித்தான். இதுபோன்று சிறுவர்களுக்கான அழகான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க எமது யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.